வணக்கம் சார்.
வணக்கம் ராஜபாரதி.
இப்போது ஒரு ட்ரெண்டு வந்து வந்துட்டுருக்கு. அதாவது எப்படின்னா, மத்திய அரசு மோடியினுடைய கைப்பாவையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் பேசிக்கிட்டே இருக்குது. ஒரு உலக அளவில் வந்து தரத்தை உயர்த்தியிருக்கிறார் அப்படின்றது. அதே நேரத்தில் நானூறு சீட்டு குறையாமல் வருவோம் அப்படிங்கிறத ஒரு தாரக மந்திரமாகவே சொல்லிக்கிட்டே வராங்க. இது வந்து ஒரு உளவியல் ரீதியாக மக்களை தயார்படுத்துகிறார்களா, இல்லை உண்மையிலேயே நிலவரம் என்ன இருக்குது, எப்படி இருக்குது?
அதுதான் உண்மையிலேயே அது அதாவது அரசியல் கட்சிகளுடைய வியூகம்னு ஒன்று இருக்குது. அதுவும் வந்து இந்த தேர்தல் களத்தில் இது மூன்றாவது முறையாக வந்து நரேந்திர மோடி வர வேண்டும் என்பது பாஜகவினுடைய விருப்பம். அது மாத்திரமல்ல, அவங்க வந்து இதை இந்த மூன்றாவது முறை மட்டுமல்ல, ஐந்து ஆறு முறை கடந்தும் இதே நிலைமை பாஜகவுக்கு இருக்க வேண்டும். எராடிகேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய காங்கிரஸ் இல்லாத இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா பாஜக இல்லாத இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் முழக்கமிட்டது. இப்போ காங்கிரஸ் இல்லாத இந்தியா அப்படின்ற ஒரு சூழலை ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் வந்து மோதிக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வலிமையான பாரதம், வலிமையான தலைமை அப்படின்ற அடிப்படையில் தான் இவங்க வந்து இப்போ அரசியல் காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். பாஜக வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அந்த அதில் வந்து பார்த்தீங்கன்னா நூறாண்டு கால காங்கிரஸ் ஒன்று, காங்கிரஸ் ஒன்று சாதாரணமாக நம்ம வந்து மதிப்பீடு செய்துவிட முடியாது. காங்கிரஸ் வந்து எல்லா வியூகங்களையும் தெரிந்தது, எல்லோருக்குமே முன்னோடி, பாஜகவுக்கு முன்னோடியானது காங்கிரஸ்.
முந்நூறு நாள்களை கடந்தது, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறுலேருந்து வராங்க அவங்க,
ஆமாம், அப்படிப்பட்ட ஒரு காங்கிரஸ் வந்து இப்போ வளர்ந்திருக்கிறதா, இப்போ வந்து நரேந்திர மோடியை வீழ்த்துவதில் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்களா அப்படின்னு என்ன கேட்டால் வந்து ஒரு அளவுக்கு வந்து அசைச்சு பார்த்தாங்க. இப்போ ராகுல் காந்தியினுடைய ரோட் ஷோலாம் இருக்குது. இப்போ இன்னைக்கு மோடியோட ரோட் ஷோ பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது ராகுல் காந்தியினுடைய நடைப்பயணத்தை பற்றி நம்ம பேசியே தீரணும். இதன் மூலமாக காங்கிரஸ் வளர்ந்திருக்கிறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா பதினேழு விழுக்காடு இருந்த காங்கிரசினுடைய கருத்து கணிப்பில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு சதவீதம் வந்தது. ஆனால் இருபத்தி ஏழு சதவீதம் வந்த காங்கிரஸால் வந்து பாஜகவை எட்டி பார்க்க முடியுமான்னா பாஜக வந்து முப்பத்தேழு சதவீதத்தில் இருக்கு. கூட்டணி கட்சிகள் இருபத்தஞ்சு கூட்டணிகள் ஒன்றா இருக்கு. அப்போ இந்த இருபத்தஞ்சு கூட்டணிகளுடைய பலத்தின் மூலமாக பாஜகவை எட்டி பிடிக்க முடியுமா அப்படின்னு சொன்னா முப்பத்தேழு அவங்க, இவங்க முப்பத்தேழு அப்படின்னா ரெண்டும் ஒரே மாதிரி
ஒரே தட்டில் தராசு மாதிரி இருக்காங்க.
ஆமா இருக்கு. ஆனா பாஜகவுடைய நிலவரம் மோடியினுடைய அந்த செயல் திட்டங்களாலும் நடைமுறைகளாலும் செயல் திட்டத்தாலும் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ரெண்டு சதவீதம் அவங்க கூடுதலாக இருக்காங்க. இன்னைக்கு கருத்துக்கு நான் இந்த கருத்துக்கு நான் சொல்லலை, உலகளாவிய எடுக்கப்பட்டிருக்க கருத்து கணிப்பில் அவங்க முப்பத்தொம்போது விழுக்காடு இருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு விழுக்காடுன்ற அடிப்படையில் தான் இப்போ எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது.
ஆனால் இப்போ வந்து அயோத்தி ராமர் கோவில் வந்து கட்டினதுனால வந்து அந்த பக்கம் ஊப்பிலெல்லாம் வந்து அவங்களுடைய செல்வாக்கு கூடி இருக்குது, மதம் சார்ந்து அவங்க பிரிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அவங்க வைக்கிறாங்க எதிர்கட்சிகள்.
அது என்ன குற்றச்சாட்டு? இல்லை, அதாவது நீங்கள் எப்பவுமே ஏற்கனவே வந்து பாஜகவுக்கு ஒரு பேரை குத்திட்டீங்க. நீங்கள் அத்வானியினுடைய ரத யாத்திரை காலத்திலிருந்து அயோத்தியை வந்து மீண்டும் புனரமைப்போம் கட்டுவோம் அப்படின்றது தான் அவங்களுடைய கோட்பாடும் கொள்கையும் செயல் திட்டமும் கூட.
அதனால் அந்த பகுதியில் வந்து அவர்களுக்கு வாக்கு வங்கி கூடியிருப்பதோடு மட்டுமல்லாமல் பாஜக வந்து சொன்னதை செய்திருக்கிறது, அந்த கோவிலை நிர்மாணித்திருக்கிறது அப்படின்ற அடிப்படையில் வந்து அது புத்துணர்ச்சி இருக்க தான் செய்யும். அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பகுதிகளில் வளர்ச்சி மேலும் வளர்ச்சி, அதிக இடங்கள் கிடப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது.
இப்போ அதை தவிர இவங்க வந்து சொன்னாங்க, ஒரு ஒரு கட்டத்தில் வந்து அவங்க வேறு மாதிரியா பே பேச மோடியை வந்து அவங்க எடுத்துகிட்டு போனாங்க. என்னென்னா, அவர் வந்து மதம் சார்ந்து மட்டும் பேசுவதில்லை, அவருக்கு வந்து அந்தளவுக்கு திறமை இல்லை, மூத்த அரசியல்வாதிகள்லாம் தூக்கி அவங்க வெளியேற்றிட்டாங்க. அவங்க இப்போ அவர் பழைய முரளி மனோகர் ஜோஷிலேருந்து அத்வானிலேருந்து எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டாங்க.
ம்
இப்போ அப்படி சொன்னதுனாலே வந்து இவங்க வந்து ம மத இம் மத ப பிரச்சாரத்தை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க முன்னாடி.
இல்லை, அது ஒரு அரசியல் கட்சியில் வந்து யாரையும் அப்படியே சுலபமாக எடுத்துட முடியாது உங்களுக்கு. இப்போ ந நரேந்திர மோடியோடைய வளர்ச்சி எப்படி இருந்தது? குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்து வந்தார். இப்போ யோகி ஆதித்யநாத் வந்து உத்த உத்தரப்பிரதேசனுடைய முதலமைச்சராக இருந்துட்டு இருக்கார். அவங்க அதை கண்காணித்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்தெடுத்து கொண்டு தான் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது பாஜக வந்து இப்போ வந்து மிகப்பெரிய தேசம், இந்த அகண்ட பாரத தேசத்தை வந்து அவர்கள் எப்படி நிர்மாணிக்க வேண்டும், எப்படி கொண்டு போக வேண்டும் என்கிற க ரொம்ப கருத்தில் இருக்காங்க. அப்போ நரேந்திர மோடி என்கிற பிம்பம் இன்றைக்கு பாஜகவுக்கு பெருந்துணையாக இருந்து கொண்டிருக்கிறது. அது உலகம் முழுக்க பாராட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. இல்லைன்னா பத்தாண்டுகளுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஆட்சியும் வந்து இல்லை, மன்மோகன் சிங்லாம் பத்தாண்டுகளுக்கு பிறகு தூக்கி எறியப்பட்டார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவ்வளவு இவ்வளவு சூழ்நிலை பத்தாண்டுகளுக்கு பிறகும் கூட காங்கிரஸால வந்து தென்னிந்தியாவிலே ஒரு குறிப்பிட்ட இடங்களைத்தான் பெற முடியுமே தவிர வட மாநிலங்களிலே இடங்களை பெற முடியாத நிலைக்கு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா பாஜக இப்போ வந்து சொன்னதை செய்திருக்கிறது, செய்து கொண்டிருக்கிறது அப்படின்ற அடிப்படையில் தான் இப்போ நடந்து கொண்டிருக்கு.
ஆனால் தமிழகத்தில் பொறுத்தவரை மோடி மேஜிக் இங்கே ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கிறாரு ஸ்டாலின்.
நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் ஏறக்குறைய அறுபது ஆண்டு காலம் திமுக அதிமுகவினுடைய அரசியல் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதை வந்து எடுத்த எடுப்பிலே துடை தெரிந்து விட முடியுமான்னா முடியாது தான். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையின் தலைவரானதற்கு பிறகு, தலைவர் ஆவதற்கு முன்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகனாக இருந்தாலும் சரி, தமிழிசையாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து செயல் திட்டங்கள் வேறு. ஆனால் அண்ணாமலை செயல் திட்டங்களுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சியை ரெண்டு கட்சி கழகங்களுக்குமே உருவாக்கி இருக்கிறார்கள். இப்போ இந்த தேர்தலே, நாடாளுமன்ற தேர்தலே அது ரிஃப்ளெக்ட் ஆகும் உங்களுக்கு. அது வந்து அந்த அந்த எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவில் இருக்கும், அதிர்ச்சி அடைய செய்யும். தமிழக அரசியலையே வந்து புரட்டி போடக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் உருவாகும். திமுகவுக்கு அதிக எண்ணிக்கையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கிடைத்தாலும் கூட இது வந்து பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தும். பாஜக காலூன்றுவதற்கு மட்டுமல்ல, ஆட்சி செய்வதற்கான திறவுகோலாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடைமுறைகள் நிச்சயமாக இருக்குன்றதான் நான் நம்புறேன்.
ஆனால் அந்த இடி ஐடி ரைடு மூலமாக வந்து கிட்டத்தட்ட பாமக போன்றவர்கள்லாம் அவங்க கூட சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு எடப்பாடி அவர்களே சொல்றார். அதாவது எங்கள் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்தும் கூட அவங்க வந்து ஒரு மாதிரி த்ரெட்டு காரணமாக அவங்க போயிட்டாங்க, அவங்களோட கூட்டணியில் போயிட்டாங்க.
அதெல்லாம் அப்படி சொல்ல முடியாது. அது சொல்ல சொல்கிறது யாருன்றீங்க நீங்கள்? யார் சொல்கிறது இதை? இப்போ உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட அந்த அமலாக்கத்துறை இருந்தாலும் சரி, வருமான வரித்துறை இருந்தாலும் சரி, எல்லா துறைகளும் கையில வைத்து கொண்டிருந்தாலும் கூட இன்னைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி போய் அதில் என்ன மிரட்டுறதுக்கு வாய்ப்புகளே ஒன்றும் கிடையாது. அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடியும் தைரியமாக துணிச்சலாக தான் எதையும் எதிர்கொள்கிறேன் என்று தான் சொல்லுகிறார்கள். கையில் பாருங்க, வழியில் கையில் பல பயம் இருந்ததுன்னா நிச்சயமாக வழியில் பயம் இருக்க தான் செய்யும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அதிகமாக அதில் வந்து தவறு செய்தவர்கள் என்று கருதப்படுகிறவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் தான். அவங்க இன்னும் சொல்ல போனால் காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிறாங்க. இந்த காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகத்தை என்ன பாடுபட்டுச்சு உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு அறுபத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகளை பெறுவதற்காக அன்னைக்கு கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பொழுது அண்ணா அறிவாலயத்திலேயே புகுந்து வருமான வரித்துறை, அமலாக்கத்துறைன்னு எல்லா துறைகளும் சோதனை செய்து நிர்பந்தம் செய்து திராவிட முன்னேற்ற கழகத்தை அறுபத்தி மூன்று இடங்களை பிடுங்கினார்கள். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் வந்து அழுதுகினே வந்து இடங்களை வந்து காங்கிரஸுக்கு தாரை வார்த்து கொடுத்தார். காங்கிரஸ் வந்து இந்த துறைகளையும் தேர்தல் ஆணையத்தையும் நிதி நீதித்துறையும் எவ்வாறெல்லாம் பயன்படுத்தியது என்று நாட்டு மக்களுக்கு தெரியும். அதான் நீங்கள் முன்னாடி பேசும்போது சொன்னீங்க நூறாண்டு கால காங்கிரஸ். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அவர்களிடம் பாடம் பாடம் படித்து கொண்டிருக்கிறார்கள் பாஜக. ஆனால் பாடம் கற்றவர்கள் அதில் வந்து மாஸ்டர் டிகிரி முடித்தவங்க யாருன்னா காங்கிரஸ்காரங்க தான். அதனால தான் அவங்க இந்த துறையை பயன்படுத்துகிறீர்கள் இந்த, ஏன்னா அவர்கள் பயன்படுத்திய துறை இது. ஆனால் பாஜக வந்து என்னை என்னை பொறுத்தவரையிலும் பார்த்து பதம் பார்த்து ஆழமாக செய்து கொண்டிருக்காங்க. இப்போ இன்னைக்கு கெஜ்ரிவாலாக இருந்தாலும் சரி, அதிமுக திமுகவினுடைய நிர்வாகிகளும் சரி, சிறையில் இருக்கிறவர்களும் சரி, எல்லாமே நீதிமன்ற நிகழ்வின் அடிப்படையில் தான் அவங்களுக்கு. ஏன்னா இன்னும் கேட்டிங்கன்னா தமிழ்நாடு இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை திராவிட சட்ட விவகாரத்தை கையில் எடுத்து போராடி வருவதிலே வந்து விஞ்ஞான ரீதியாக, நான் எதுன்னு சொல்லவில்லை, விஞ்ஞான ரீதியாக வந்து ச அரசியலை பார்க்கிறவர்களும் சரி, அல்லது விஞ்ஞான ரீதியாக ஆமாம் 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 நீ
நீதியரசர் சர்க்காரியாவே சொல்லியிருந்த சொல்ல வரீங்க. இப்போ விஞ்ஞான ரீதியாக வந்து ஊழல் செய்திருக்கிறதுல திமுகவை மிஞ்ச முடியாதுங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது ஏற்கனவே. ஆனால் அதே நேரத்தில் தேர்தல் பத்திர ஊழலில் வந்து இன்னைக்கு எல்லாரையும் சாண்டி சாப்பிட்டாங்க பிஜேபி அப்படிங்கிற ஒரு இதுவும் சொல்கிறாங்க.
ம்
மார்ட்டினை வந்து நீங்கள் வந்து நெருக்கடி கொடுத்த பிறகு தான் அவர் வந்து இவ்வளோ தூரத்துக்கு வாங்கியிருக்காரு தேர்தல் பத்திரம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அதிகமான தேர்தல் பத்திரத்தில் அதிகமான பணம் பெற்றது பாஜக அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் இல்லை, அதெல்லாம் வந்து இயற்கை தான். ஏன்னா ஆளுங்கட்சியாக இருக்கிறவர்கள் தொடர்ந்து வந்து நடுவண் அரசில் இருக்கிறவர்கள், அந்த வகையில் அவங்க தேர்தல் நிதி கேட்டால் யாரும் இல்லைன்னு சொல்ல போகிறாங்க. உங்களுக்கு தேர்தல் நிதிகளை வந்து அதுவும் காங்கிரஸும் வாங்குது, கம்யூனிஸ்டுகளும் வாங்குறாங்க, தேர்தல் நிதியை வாங்குறவங்க, மம்தா பானர்ஜியை வாங்குறாங்க. நிதியை வாங்காதவர்கள் யார் இருக்கிறார்கள்? ஆனால் அதுலேயே அதே நேரத்தில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தை கொண்டு வந்தது காங்கிரஸ்ன்னு மாறுதட்டிக்கிறாங்க. அந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் வந்து தே கட்சிகளுடைய தே ஒட்டுமொத்தமான கணக்கு வழக்குகளை சரிபார்க்கிறது கொடுக்கணும்னா அந்த வரம்புக்கு நாங்கள் வரமாட்டோம்னு அடம்பிடிச்ச கட்சியில் காங்கிரஸும் ஒன்று. ஆக காங்கிரஸ் வந்து எல்லாத்துக்குமே முன்மாதிரியாக இருந்திருக்குது. பாஜக இப்போதான் வந்து அதை நடைபயின்று கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த வகையில்
இல்லை, அவங்க அவர்களும் இப்போ தயாராகிட்டாங்க. என்னை வந்து அரசியலுக்கு கொண்டு வந்துட்டீங்கடான்னு சொல்லுவார் இந்த ஒரு படத்தில் அர்ஜுனோட ஒரு எதிர் எதிரில் இருக்க வில்லன், அது மாதிரியான இவங்களும் வந்து தேர்தல் பத்திரத்தின் மூலமாக நாங்களும் அரசியலில் தான் இருக்கோம்னு காமிச்சுக்கிறாங்களா?
ம் ம் ம்
இப்போ அப்படி தான் வந்து எதிர்கட்சிகள்லாம் சொல்லுது, நாங்கள் வந்து நீங்கள் மட்டும் யோகியரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலை காமிக்கிறாங்க.
இல்லை, பொதுவாக வந்து இந்த ஒவ்வொரு வியூகம் தான் சொன்னேன், இதெல்லாம் தேர்தல் வியூகமாக தான் பண்ணணும், அரசியல் வியூகமாக தான் இருக்கணும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா, பாஜக நினைத்திருந்தால், அதிகாரத்தை பயன்படுத்தி இருந்தால் அவருடைய ஒட்டுமொத்தமான க கணக்கை கணக்கை முடக்கி வைத்திருக்கலாம், பணப்பட்டுப்பா பணப்பட்டுவாடாவை தடுத்திருக்கலாம். ஆனால் அவர்களால் செய்ய முடியலன்னு சொன்னால் அதே வந்து நீதிமன்றமே இதை குறுக்கிட்டு தலையிட்டு வந்து இந்த இந்த தேர்தல் அந்த பத்திர விவகாரம் கணக்கை வந்து தள்ளி போட்டிருக்குது. அப்போது காங்கிரஸுக்கு இது நன்றாகவே தெரியும். ஆனால் காங்கிரஸ் பல தவறுகளை செய்திருக்கிறது. அந்த தவறுகளிலிருந்து தப்பிப்பதற்காக வேறு வழி இல்லாமல் பாஜக தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்துகிறது என்கிற குற்றச்சாட்டை முன்வைக்கிறது. அதுதான் உண்மை.
அது தவிர தமிழகத்தை பொறுத்த எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால், இப்போ எடப்பாடி அவர்கள் வந்து பாஜகவினுடைய நெருங்கிய ஒரு தோழராக இருந்தார். இன்றைக்கி வந்து கிட்ட இன்றைக்கி வரைக்கும் கிட்டத்தட்ட மோடி வந்து விமர்சனம் பண்ணாமல் இருக்கார் அப்படிங்கிறது அப்போ உள் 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 முறையில் வந்து அவங்க த கள்ளக்காதல் வச்சுருக்காங்கன்னே பேசுகிறாங்க.
இல்லை, கள்ள காதலோ நல்ல காதலோங்க, இது பொதுவாக எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரையில வந்து இப்போ அவருக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி நிறைய இருக்குது. நெருக்கடின்னா அவங்க உட்கட்சி விவகாரம் நிறைய நெருக்கடிகள் அவர்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த க எல்லா க பாஜகவுடன் இணைந்து தேர்தல் பயணத்தை செய்தாலும் கூட கடந்த முறை ரெண்டு மூணு தேர்தல் அவங்க இருந்து பார்க்கும்போது அவர்களுக்கு பின்னடைவுகள் ஏற்பட்டிருக்குது. அப்போ அந்த பின்னடைவுகள் என்று வருகிற பொழுது சிறுபான்மை வாக்குகள் சிதறி போக சிதறி போகாமல் ஒட்டுமொத்தமாக பதினைந்து விழுக்காடு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போகிற பொழுது இயல்பாகவே வந்து தோல்வியை தழுவக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவானது. இப்போ நீங்கள் நம்ம பேசிகிட்டு இருக்க சூழ்நிலையிலே கருத்து கணிப்புகளை பார்க்கிற பொழுது பல இடங்களிலே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவும் முந்தி வருகிறது என்கிற கருத்து கணிப்பு தகவலை நான் சொன்னேன். அந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது இப்போ அந்த வியூகத்தில் அவங்க வந்து சரியாக தான் இருக்கிறாங்கன்னு தானே பொருள். இப்போ எவ்வளோ வந்தாலும் அதிமுகவுக்கு லாபம். இப்போ இரட்டை இலையும் அவர்கள் கிடைத்திருக்கிறது. அதே போல நாடாளுமன்றத்திலே சில இடங்களும் அவர்களுக்கு கிடைக்கிறது என்று சொல்லுகிற பொழுது அவர்கள் தேர்தலை அடுத்த கட்ட அரசியலை நடத்துவதற்கான சூழ்நிலைகளை தனக்கு சாதகமாக எடப்பாடி பழனிசாமி உருவாக்கி வைத்திருக்கிறார் என்பதுதானே பொருள். இப்போ பாஜகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் அந்த நிலைமை அப்படி இருந்திருக்குமா என்பது ஒரு கேள்வி. இதே சூழ்நிலையிலே பாஜக இவ்வளவு வலுவான சூழ்நிலையில கூட அதை வந்து வெளியே ஏறி வெளியேறி இன்றைக்கு தேர்தலை சந்திக்கிறார்கள் என்று சொல்லுகிற பொழுது எடப்பாடியை அந்த வகையில் நம்ம பாராட்டி தான் தீரணும்.
ஆனால் ஒரு வகையில் வந்து மோடி அவர்களை வந்து துதிபாடிக்கொண்டே இருந்த ஓபிஎஸ் அவர்களை வந்து கிட்டத்தட்ட ஓரங்கட்டிட்டாங்கன்னே சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை இதை வந்து எடப்பாடியே சொல்றார். நீங்கள் வந்து உங்கள் கூடவே இருந்தவர் வந்து நீங்கள் வந்து இப்போ ஓ பன்னீர்செல்வம் போல ஆறு பேர் நிற்கிறாங்க அவரோட சேர்த்து, அப்போ அவரை டம்மி பண்ணிட்டீங்க. அதே மாதிரி பீகாரில் வந்து அப்போது நிதிஷ்குமார் இருந்தபோது அப்படி தான் கூட்டணி வச்சாங்க பிஜேபி.
முதல் முறை கம்மியாக இருந்தாங்க, அடுத்த முறை வந்து அவங்கள விட அதிகமாக வெற்றி பெற்று கிட்டத்தட்ட மூணாவது இடத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. அதே சூழல் தான் அதிமுகவும் இப்போ மூணாவது இடத்துக்கு தள்ளிவிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது.
இல்லை, அதிமுக வந்து மூன்றாவது இடம், இரண்டாவது இடம், அதாவது அந்த சூழ்நிலை இருக்கு. பல இடங்கள்ல வந்து அதிமுக மூன்றாவது இடங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே ஒருவேளை வந்து ஓ பன்னீர்செல்வம் அதே பலாப்பழ சின்னத்தில் ராமநாதபுரத்தில் ஒரு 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 வேளை வெற்றி பெற்றார் என்று சொன்னால், அதிமுக வந்து ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை என்று சொன்னால், தினகரன் ஒரு தொகுதியிலையும் ஓ பன்னீர்செல்வம் வந்து ஒரு தொகுதியிலும் வெற்றி பெற்றார்கள் என்று சொன்னால் அவர்கள் வியூகம் வெற்றி பெற்றதாக தானே பொருள்படும். அதனால கணிப்பு கணிப்புகள் சொல்லவில்லை என்று சொன்னால் ஒருவேளைன்னு தான் நான் சொன்னேன், ஒருவேளை சொல்லை.
ஆனால் கணிப்புகள் அப்படி சொல்லலையே இப்போ வரைக்கும் ராமநாதபுரத்தில்.
இதுவரையில எடப்பாடியை பற்றி நான் குறிப்பிட்டு சொல்லுகிற பொழுது எடப்பாடி அவர் த அவர் தன்னை தக்க வைத்துக் கொள்வார், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்கு வந்து இதை போராட வேண்டிய கட்டாயத்தில் வந்து தினகரனும் இருக்கிறார்கள், ஓ பன்னீர்செல்வமும் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த ராமநாதபுரத்திலையும் சரி தேனி தொகுதியிலையும் சரி தங்களை தக்க வைத்துக் கொண்டார்கள் என்று சொன்னால் அவர்களும் தேர்தலிலே தொடர் அரசியலிலே பயணப்படுவதற்கான பிரகாசமான வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான் பொருள். ம்
இப்போ இவங்க வந்து இப்போது பாமக வந்து கூட்டணி சேர்ந்ததனுடைய முக்கியமான அம்சமே வந்து பத்திர சதவீத இடஒதுக்கீடு குறித்து பேசுவார்களா, அங்கே மத்திய அரசில் வாங்குவாங்களா கேட்டு அப்படிங்கிற ஒரு இதுவும் இருக்குது அந்த வன்னிய சமூகத்துக்கு. அது அது எப்படி பார்க்குறீங்க அதை?
இல்லை, பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் பார்த்தீங்கன்னா இப்போ கூட எடப்பாடி பழனிசாமியே பேசியிருக்காரு. இவங்க வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பே எடுக்காதவர்களுடன் போய் சேர்ந்திருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி காங்கிரஸினுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ தேர்தலில் பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுப்போம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே காங்கிரஸில் வந்து சிதம்பரம் இருக்கும்பொழுது ஜாதிவாரியான கணக்கெடுப்பு எடுப்பது சாத்தியமல்ல என்று சொன்னவர் மூத்த தலைவரான சிதம்பரம். ஏன்னா அந்த தே ஜாதிவாரியான கணக்கெடுப்பை எடுப்பதற்காக அதிகாரிகளை பொறுத்தவரையிலே அது மாதிரி அந்த மாதிரி வந்து ஒரு அனுபவத்தில் இல்லாதவர்கள், ஆகவே இது சாத்தியமற்றது என்று சொன்ன த மூத்த தலைவர்களை வைத்திருக்கக்கூடிய காங்கிரஸ் தான் இப்போ ஜாதிவாரியான கணக்கெடுப்பை எடுக்குது இவங்க சொல்றாங்க. ஆனால் ஒரு அழுத்தம் நிர்பந்தம் பாஜ பாமா பாஜகவுக்கு பாமக கொடுக்கும் நிலையில், ஏன்னா மருத்துவர் ஐயாவை பொறுத்தவரையிலே நிர்பந்தத்தை பலமுறை கொடுத்தவர். அதே மாதிரி இடஒதுக்கீடு விவகாரங்களிலே கா காங்கிரஸிடம் அழுத்தம் திருத்தமாக மண்டல் குழு பரிந்துரை விவகாரத்திலே இருந்து பல எய்ம்ஸ் மருத்துவமனையில் வந்து இடஒதுக்கீடு தொடர்பாக பல அழுத்தங்களை கொடுத்து இடஒதுக்கீடுகளை பெற்றுக் கொடுத்தவர்கள் மத்தியிலே இருக்கிற பொழுது, ஆக இங்கே இருக்கக்கூடிய பாமக அங்கே ஒரு அழுத்தத்தை கொடுத்து காங்கிரஸ் கூட்டணியிலே இருக்கிற பொழுது இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தவர்களுக்கு இந்த அழுத்தத்தை கொடுத்து ஜாதிவாரியான கணக்கெடுப்பை எடுங்கள் என்று சொல்வதற்கு அதிக நேரம் ஆகாது. அது மாத்திரமல்ல, மருத்துவர் ஐயா அவரை சார்ந்திருக்கிற சமூகத்தை பொறுத்தவரையிலே தனிப்பெரும் சமுதாயம், இந்தியாவிலே மிகப்பெரிய இரண்டாவது மிகப்பெரிய சமூக சமூகமாக கருதப்படுகிற ஒரு அடையாளம். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் அந்த கூட்டத்தில் கூட வந்து எல்லா அதிமுக்கியத்துவத்தை அவர் கொடுக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினாலுல பார்த்தீங்கும் போது கூட பார்த்து இதே இதே மாதிரி வந்து மருத்துவர் ஐயா அவர்களை கட்டிப்பிடித்து அரவணைத்தார்னா அவர் ஒரு மூத்த தலைவர், அவருக்கு தெரியும். அவர் குஜராத் முதல்வராக இருந்த காலத்திலிருந்து மருத்துவர் ஐயா அவர்களையும் அரசியல் தமிழ்நாட்டு அரசியலை வந்து மருத்துவர் ஐயாவை விட்டு விட்டு பார்க்க முடியாது என்பதை அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே அதிமுக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். பா பாஜகவிடம் பாமக இந்த கோரிக்கையை ஏற்க வைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு.
ஏன்னா அந்த கா கடந்த காலத்தில் வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து மோடியா லேடியான்னு கேட்டாங்க. அதாவது கட்சி வேறு, கொள்கை வேறு, நட்பு வேறுன்னு சொன்னாங்க. அதே போலவே ஐயா ராமதாஸ் அவர்களுமே நட்பு வேறு, அவங்க ராமதாஸுக்கும் அவங்க ஐயாவுக்கும் அவங்க மோடிக்கும் இருக்குமான நட்பு வேறு. ஆனால் அவங்க வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு அவங்க இது வரைக்கும் வந்து ஏற்றுக்கவே இல்லை. அப்படிங்கும்போது எப்படி நீங்கள் வலியுறுத்த முடியும்னு நினைக்கிறீங்க அதை?
இல்லை, அதை தான் சொல்ல, நிர்பந்தம், அழுத்தம். பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்றும் புதியது ஒன்றும் அல்ல. அது போராட்ட வாயிலாகவும் போராட்ட வாயிலாக வந்த ஒரு பேரு இயக்கம். அதாவது வந்து இது வந்து அது ஏற்கனவே வந்து நரசிம்மராவ் அவர்கள் வந்து காங்கிரசினுடைய தலைவராக இருந்த காலகட்டத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் இறங்கி வந்து பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. பிரதமராக இருந்த நரசிம்மராவே பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க. அதனால வந்து இப்போ வந்து வந்து டாக்கிங் டைம்ல இருக்காங்க. ஒரு தொலை ஒரு கைபேசியோ ஒரு மூலமாகவே நரேந்திர மோடியுடன் பேசக்கூடியவர் யாருன்னா மருத்துவர் ஐயா. அதே மாதிரி Anbumani ராமதாஸ் அவர்களும் அதில் ஒரு நேர்த்தியாகவே இருக்காங்க. முதல்ல வந்து கம்யூனிகேஷன் கேப் ஒன்று இருந்தது. உங்ககிட்ட வந்து த மாநில எம்ஜிஆரிடமே பேச முடியாமல் இருந்த காலம் போய் இப்போ பிரதமரிடமே நேரடியாக ஹாட்லைனில் பேசக்கூடிய அளவுக்கு இவங்க உயர்ந்திருக்கிறார்கள். ஆகவே என்னை பொறுத்தவரையிலே இந்த சாதிவாரியான கணக்கெடுப்பும் அவ இந்த இடஒதுக்கீடு விவகாரத்திலும் பாமக தான் நினைத்ததை அடையும், அந்த மக்களுக்காக செய்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. ம்
பொதுவாக வந்து பாமக வந்து பல விதமான முன்னேற்பாடுகளையும் ஏ இதையும் வந்து பேசியிருக்காங்க ஏற்கனவே மக்கள் அந்த சமூகத்துக்காக. ஆனால் அவர்கள் எடுத்த நடவடிக்கைகள் வாயிலாக தான் இன்றைக்கி வந்து ஒரு பத்து சதவீ பத்து இடங்களை கேட்டிருக்காங்க, பெற்றிருக்காங்க. இதில் வந்து வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா ஏன்னா இப்போதைக்கு அதிமுகவும் பாஜகவும் பிரிந்து கிடக்கிறதுனாலே வந்து திமுகக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு பேசப்படுகிறது.
இல்லை, நீங்கள் வெற்றி வாய்ப்புக்கு நான் தான் ஆரம்பத்தில் சொன்னேனே, பல பல இடங்களில் வந்து அவங்களுக்கான வாக்கு வாக்கு வங்கி இருக்கிறது, வெற்றி வாய்ப்புகளும் இருக்கிறது. இருந்தாலும் கூட ஒன்றுமே இல்லைன்னா கூட பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய வாக்கு சதவீதத்தை கடந்த முப்பத்தைந்து நாற்பது ஆண்டுகளாக தக்க வைத்து கொண்டிருக்கிறது. அதனுடைய இடத்தை வந்து யாருமே வந்து இது களவாட முடியாது. பாமக அரசு அரசியலிலே தொடர்ந்து நீடித்த பயணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இயக்கம். இன்றைக்கு அதை பாஜகவும் பாமகவும் இணைந்து அதை நல்ல தருணத்திலே பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று தான் நான் கருதுகிறேன். இது ஒரு நல்ல சூழ்நிலை, அதாவது ஒரு இணக்கமான சூழ்நிலை, ஒரு நேச்சுரல் அலைன்ஸ் சொல்றாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி தான் ஆயிரம் குற்றச்சாட்டுகளை எதிரணியிலே இருக்கிறவர்கள் சொன்னாலும் இது ஒரு இயற்கையான ஒரு கூட்டணி, நேச்சுரல் அலைன்ஸ் தான் சொல்லணும்.
ஆ த தனது சின்னத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியாத கட்சிகள் நிறைய இருக்குது. வைகோ போன்றவர்கள், அது அதுலேயும் பாமகவும் சேர்ந்துருச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது அவங்களுக்கு. எட்டு சதவீத வாக்குகளை பெற முடியவில்லை அப்படிங்கிறது.
பாமக பத்தா இல்லை இல்லை தேர்தல் ஆணையம் விதிமுறைகள் ரொம்ப கடுமையானது தான். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி பல முறை வந்து மத்திய அமைச்சர்களை வைத்திருந்தது, நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருந்தது, சட்டமன்ற உறுப்பினர்களை பதினெட்டு இருபது என்று சட்டமன்றத்துக்கு பல முறை அனுப்பி இருக்கிறது. இப்போ நீங்கள் வைகோவையோ வந்து நாம் தமிழரையோ பாட்டாளி மக்கள் கட்சியோடு ஒப்பிட முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு தனித்துவம் வாய்ந்த, ஏற்கனவே பல முறை தன்னுடைய அரசியல் செல்வாக்கை தமிழகத்தில் தங்களுடைய இடத்தை நிரூபணம் செய்த ஒரு கட்சியாகத்தான் பாட்டாளி மக்கள் கட்சியை நாம் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் அந்த கட்சிக்கு எதுவும் ஒப்பிட்டு பேசாதீங்க. தேர்தல் ஆணையம் இன்றைக்கு அவர்களுக்கு அந்த மாம்பழ சின்னத்தை வழங்கி இருக்கிறது அல்லவா? அது முன்னுரிமை என்ப என்கிற அடிப்படையிலே மட்டுமல்ல, கடந்த கால செயல் திட்டங்களிலும் தொடர்ந்து நீடித்து நிலையான ஒரு அரசியல் கட்சியாக இருக்கிற காரணத்தினாலே தான் சின்னம் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது.
இல்லை, பாஜகவோட கூட்டணி சேர்ந்தவர்களுக்கு மட்டுமே உடனடியாக கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சீமான் போன்றவர்கள் எதிர்கட்சிகளை குற்றம் சாட்டுறாங்க. அவங்க
சீமானுடைய பேச்சு உங்களுக்கு தெரியும், அவருடைய பேச்சு எப்படி இருக்குன்றது தெரியும். அதில் அந்த கூட்டணியில் இருக்கிற அவர் அவர் அதாவது கிடைக்காத இயலாமையின் அடிப்படையில் அவர்கள் செல்லுகிறார்கள். அவர் ஏற்கனவே இது குறித்து நான் பேசுறதை விட அண்ணாமலை போன்றவர்கள் நிறைய பதில் சொல்லியிருக்கிறார்கள். இதில் வந்து சீமானுடைய சீமான் அரசியலுக்கும் பாஜக பாமக அரசியல் நம்ம வந்து ஒப்பிட்டு பேச முடியும். அவரும் நம்ம விமர்சனம் பண்ணுறது இல்லை, நாமளும் அவரை விமர்சனம் பண்ணுறது கிடையாது. அவர் ஒன்று இன்னும் பெருந்தன்மையாக தான் வந்து பாமகவையும் பாமகவினுடைய தலைவர்களையும் பெருமையாக தான் பேசிக்கிட்டு இருக்கார். ஒவ்வொரு அரசியல் கட்சிகளையும் பெருமையாக பேசிகிட்டு இருக்கார். நான் வர்றதை விட பாமக வர்றது நல்லதுன்றதே பலமுறை அவர் பேசியிருக்கிறார்.
தமிழ் தேசியம் குறித்து முதல் முதல்ல வந்து தமிழை வந்து தமிழ் மொழியை வந்து ஆராதிக்க வேண்டும் என்று பேசியவரே ஐயா மருத்துவர் ஐயா தான். ஆனால் இன்றைக்கு வந்து தமிழ் தேசியம் குறித்து அவர்கள்லாம் பேசலை, நான் பேச நான் மட்டும் தான் அதுக்கு வந்து அத்தாரிட்டியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சீமான் பேசுகிறார்.
இல்லை, அவருக்கே தெரியும். அவர் வந்து சீமான் வந்து பாமகவை பாமகவை பற்றியும் மருத்துவர் ஐயா அவர்களை பற்றியும் பாமக நடத்திய பல்வேறு மாநாடுகளையும் கருத்தரங்களையும் அமர்ந்து பார்த்தவர். மேலே கூட உட்காரல, இப்போ அமர்ந்து பார்த்தவர். அவர் அருகிலே இருக்கிற பொழுதே அந்த அதனுடைய விஸ்வரூபமான செயல்பாடுகள் அவருக்கு நல்லாவே தெரியும். அந்த பிரம்மாண்டமான செயல்பாடுகளை பார்த்து பாமகவிடம் நெருங்கி வந்தவர், மருத்துவரிடம் அன்பை பரிமாறிக்கொண்டவர் சீமான். அதாவது பாமகவை பார்த்து தான் வந்து நாம் தமிழர் போன்ற பல அரசியல் கட்சிகள் கொள்கை செயல் திட்டங்களையே வகுத்திருக்கிறது நான் ஆணித்தரமாக சொல்லுவேன். தமிழர் வாழ்வுரிமை மாநாடு போடும்பொழுது அந்த தமிழர் வாழ்வுரிமை மாநாட்டு மலரை நீங்கள் போய் பாருங்க. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நாற்பது ஆண்டுகளுக்கு அந்த கட்சி துவங்கிய காலத்திலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுகள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவர் எங்கே தமிழ் எதிலே தமிழ்லேருந்து போயிட்டு எங்களுக்கு அரசியல் கட்சிகள் வேண்டாம், அதிகாரம் வேண்டாம், தமிழ் வந்தால் தமிழை நல்லா இருந்தால் போதும். அப்போ அதே நேரத்தில் ஈழத்தமிழர் விடுதலையை பற்றியும் அதன் போராட்ட தன்மைகளை பற்றியும் இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. செயல்பாட்டிலேயே இருந்தவங்க, அஞ்சு லட்சம் பேரை கொண்டு பேரணி நடத்தினவங்க, பிரபாகரன் பேரை சொல்லவே பயப்படுத்த ஏழு வருஷம் தண்டனைன்னு சொல்லுகிற பொழுது பிரபாகரனுடைய பதாகைகளை உயர்த்தி பிடித்தவர்கள். அதெல்லாம் பெரிய வரலாறு, நீண்ட வரலாறு இருக்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பாமக என்கிற பிரம்மாண்டத்தின் முன்னாடி இப்போதான் இவங்க வந்து அதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பக்கத்தை தான் வைத்துக் கொண்டு அரசியல் நடத்துகிறார்கள். அதில் வந்து ஏறக்குறையான ஆயிரக்கணக்கான பக்கங்கள் இருக்கிறது என்று சொன்னால், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தமிழர் நலனுக்காக தமிழர் உரிமைகளுக்கான ஆயிரம் பக்கங்களுக்குன்னா அதில் ஒரே ஒரு பக்கம், அது கடைசி பக்கமாவோ அல்லது நடுப்பக்கமோ ஏதோ ஒரு பக்கத்தை வச்சுக்கின்னா சீமான் போன்றவர்கள் அரசியல் நடத்துகிறார். அதே இந்த உண்மையை அவர்களே ஒத்துக்கொள்வார்கள்.
இப்போ இறுதியாக வந்து பார்க்கணும்னா ஓவராலாக வந்து இந்தியாவை பொறுத்தவரை அவங்க இந்தியா கூட்டணினே வச்சுருந்தாங்க. இவர் ரொம்ப எமோஷ்னலாக வந்து எங்களை அட்டாக் பண்ணுறாரு மோடி அவர்கள், இந்தியாங்கிறத வைக்க வைக்கக்கூடாதா, அதனால் இந்தியாங்கிறத பாரதம்னே நாங்கள் மாத்திரோம்னா அவங்க மோடி அவர்கள் சொ பேசினாங்க. அப்போ அவளுக்கு அவருக்கு பயம், பெரிய பயம் இருக்கிறது, அதனால தான் அப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொன்னாங்க.
இன்னைக்கு இந்தியா கூட்டணி சொல்றவங்க நாளைக்கு பாரத கூட்டணி கூட அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த பெயர்ல ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் கிடையாது. அவங்க இந்தியான்னு சொல்லிட்டு திட்டமிடுதலோட தான் பண்ணாங்க அதை. இப்போ என்ன இப்போ என்ன நீங்க செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிர்பந்தத்தை கொடுக்கிற, ஒரு அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய, அதான் சொன்னேனே, காங்கிரசினுடைய ஆயிரம் வியூகங்கள்ல இதுவும் ஒரு வியூகம் தான். அந்த வியூகத்தையும் எடுபடாமல் பாஜக செய்து விட்டது. பாரதம் நிலைத்து விட்டது. இப்போ இந்தியா இந்தியா இந்தியாவில் பாரதம், பாரதத்தில் இந்தியா அப்படின்ற மாதிரி தான் அவங்க கொண்டு வந்துட்டாங்க. இப்போ அது
இப்போ மூன்றாவது முறையாக மோடி வருகிறார் என்றால் நேருவுக்கு பிறகு அப்படிங்கிற ஒரு சகாப்தம் படைக்க வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா? மொத்தமாக ஓவராலாக வெற்றி வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது உங்களுக்கு?
சகாப்தம், பெரும் சகாப்தம் படைப்பார். மூணாவது முறை இல்லை, நாலாவது முறை, ஐந்தாவது முறை நீங்க எழுதி வச்சுங்க. ஐந்து முறை ஐந்து முறை பிரதமராக இருக்கக்கூடிய ஒரே ஆற்றல் மிக்கவராகத்தான் இன்றைக்கு அவர் உருவாகி வருகிறார், வளர்ந்து வருகிறார். இந்த தேர்தலும் அதுதான் பிரதிபலிக்க போகிறது.
ஆனால் பாஜக பொறுத்தவரை எழுபது வயசுக்கு மேலே போயிட்டாலே வந்து ஓரம் கட்டப்பட்டுருவாங்கன்னு சொல்லும்போது இவர் எப்படி ஐந்தாவது முறையெல்லாம் வர முடியும்? ஜின்பிங் மாதிரி தன்னுடைய இதை மாற்றிக்கிறாங்களா, இல்லை இவன் இப்போ புதின் மாதிரி தன்னுடைய அதிகாரத்தை மாற்றி வச்சுப்பாங்களா?
இல்லை இல்லை அதில் அவங்க என்ன எழுதி கொடுத்துருக்காங்களா, நான் எழுபது வயதுக்கு மேலே கூடாது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு அத்வானி வந்து எல்லாம் ரத யாத்திரை செய்யும் போது அவருடைய வயது பாருங்கள். இப்போ கூட அத்வானி வந்து இன்னும் அந்த வே வேகத்தோடு இருந்திருந்தார்னா அவருக்கான வாய்ப்புகளை கொடுத்திருப்பார்கள். பொதுவாக ஒரு மிகப்பெரிய இயக்கத்தையும் ஒரு சமூகத்தையும் ஒரு நாட்டையும் கட்டி காத்து கொண்டு கொண்டு செல்லுகிற பொழுது அதற்கான வலிமை வேணும். உங்களுக்கு தன்னுடைய உடலையும் உள்ளத்தையும் மனதையும் இன்றைக்கு ஒருநிலைப்படுத்தி இதற்காக ஒரு தியாக வாழ்க்கையை செய்தால் மட்டுமே இப்படிப்பட்ட பிரதமராக இப்படிப்பட்ட பிரதமர்கள் உருவாக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் தன் உடலையும் சரி, எல்லா சிந்தனையும் சரி, எழுத்து, பேச்சு, ஆற்றல் எல்லாவற்றையும் இன்றைக்கு ஒருநிலைப்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறார் நரேந்திர மோடி. அதனால தான் நான் சொல்றேன், மூணாவது முறை, நான்காவது முறை, ஐந்தாவது முறையும் கூட வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அதுதான் ஒவ்வொரு தலைவர்களுக்கு தலைமை பண்பு, தலைமை பண்புகள் இருக்கிறவர்கள் இதைத்தான் செய்வார்கள். அந்த தலைமை பண்புக்கு சொந்தக்காரர் நரேந்திர மோடி என்பதிலே மாற்று கருத்துக்கள் இல்லை.
இல்லை, இப்போ இப்போதைக்கு பார்க்கும்போது அவருடைய பாஜகனுடைய அரசினுடைய வேகம் வந்து வே ஒரு அதிவேகத்தில் போயிட்டு இருக்கு, ராக்கெட் வேகத்தில் போயிட்டு இருக்குன்னு இவங்க சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இந்தியா கூட்டணி சிதிலமடைஞ்சு பிரிஞ்சு போய் கிடக்கிறதுக்கு என்ன என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இந்தியா கூட்டணி ஒன்றில் இருபத்தஞ்சு கட்சி கூட்டணிகள். இப்போ இந்த இருபத்தஞ்சு கட்சி கூட்டணிகளும் இப்போ வந்து தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு வந்து ஒருவேளை நரேந்திர மோடிக்கு எதிராக இந்த ஆட்சியை அமைக்க வேண்டும் என்று சொன்னால் இவர்கள் ஒன்றாக வருவார்கள். இப்போ ஏற்கனவே இது மாதிரியான கூட்டணிகள், அரசியல் கூட்டணிகள் இருந்து இருக்கு இருக்கு வி பி சிங், மொரார்ஜி தேசாய், இப்படி நிறைய தேவகவுடா, இப்படி நிறைய காலகட்டங்கள் இருந்திருக்கிறது.
விபி சிங் பீரியடில் வந்திருக்கு. ஆமாம்,
அந்த மாதிரியான சூழ்நிலை இன்னும் ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு தமிழ் இந்தியாவில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதைத்தான் வந்து இன்றைக்கு நரேந்திர மோடி தரப்புல இருக்கக்கூடிய தரப்பு, நரேந்திர மோடி என்பதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு பல்வேறு கருத்து கணிப்புகளும் சரி, எல்லா ஊடகங்களிலும் சரி, நரேந்திர மோடி வந்து பெருவாரியான வெற்றியை பெறுவார். இதுவரை பெற்ற வெற்றியை காட்டிலும் இந்த மூன்றாவது முறை என்பது கூடுதலான வெற்றியாகத்தான் இருக்கும் என்று கருதப்படுகிறது.
ஆனால் இவங்களுடைய ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, வந்து தமிழகத்துக்கு இவர் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத சொல்லவே மாட்டேங்கிறாங்க. அவங்களுடைய சாதனைகளை பேசுகிறதே இல்லை. பத்தாண்டுகால சாதனைகளை நாங்கள் வருவோம் வருவோம்னு தான் பேசுகிறாங்களே தவிர நான் வந்தால் அப்படி செய்வோம்னு சொன்னாங்க. பதினஞ்சு லட்ச ரூபா கொடுக்க பதினஞ்சு லட்ச ரூபா ஒருத்தர் அக்கௌண்ட்டில் போடுறேன்னு சொன்னாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, வாரண்டி கேரண்டிலாம் கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்களே.
இல்லை இல்லை அதெல்லாம் வந்து அது ஒரு அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எதை சா எதை எது சாத்தியம் எது சாத்தியம் இல்லை என்கிற ஒரு நிலைப்பாடு ஒன்று இருக்கிறது. அவங்க வந்து சொன்னாங்கன்னா ஒரு நான் கூட மேடையில் ஒரு பேசுகிறேன்னா கருப்பு பணத்தை கொண்டு வருகிற பொழுது, அதாவது காங்கிரஸ் நிர்வாகத்தில் இருக்கிற பொழுது அங்கே ஒட்டுமொத்தமான பெரும் பணக்காரர்கள் சுவிஸ் வங்கியில் இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு வந்தால் அந்த அளவுக்கு பாஞ்சு லட்சம் பாஞ்சு லட்சம் போடக்கூடிய அளவுக்கு இந்த பணத்தை இன்றைக்கு அவர்கள் முடக்கி வைத்திருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை தேர்தலில் சொன்னாங்க. அதுக்கப்புறம் சுவிஸ் வங்கி மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அந்த எல்லாத்தையும் அம்பலப்படுத்தப்பட்டது, எல்லாமே எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு பிறகு இவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இன்றைக்கு எதை உங்களுக்கு நல்லா இப்போ இந்த இந்த நீங்கள் நீங்கள் தான் இதே குற்றச்சாட்டை முன் வைக்கிறீங்க, வருமான வரி இடி வைக்கிறது, அமலாக்கத்துறையை வைக்கிறதுன்றா. அது மாதிரி தான் இந்த பணக்காரர்களை வந்து சுற்றி சுற்றி வளைத்து இன்றைக்கு அந்த கருப்பு பணம் இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கியது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா நோட்டு, ஆயிரம் ரூபா நோட்டு. இப்போ எனக்கு எங்களை போன்றவர்களை கேட்டால் அந்த ஐநூறுரூவா நோட்டையும் டிஜிட்டல் இந்தியாவாக மாற்றி ஐநூறுரூவா நோட்டையும் நீங்கள் குறைச்சிட்டிங்கன்னா பெரும் பணக்காரர்கள் உருவாவது தவிர ஒரு சமத்துவ ஜனநாயக சமுதாயத்தை உருவாக்க முடியும். ஏழைகள் ஏழைகளாக்கப்படுகிறார்கள், பணக்காரர்கள் பணக்காராக்கப்படுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டை மாற்றுவதற்காக இதெல்லாம் ஒரு ஒரு புது வியூகம் தான். அந்த வியூகத்தை இன்றைக்கு நரேந்திர மோடி ரொம்ப அழகாக சாமர்த்தியமாக எவ்வளோ குற்றச்சாட்டுகள் அவர் மீது வந்தாலும் கூட இந்த பண பரிவர்த்தனை நடவடிக்கை மூலமாக அவர் வந்து பண மதிப்பிழப்பு நடவடிக்கை மூலமாக வென்று காட்டியிருக்கிறார். எவ்வளோ குற்றச்சாட்டுகளை வச்சாங்க, இத்தனை பேர் செத்து போயிட்டாங்க அப்படின்னு. ஆனால் அதற்கு பிறகு இன்னைக்கு தள்ளா இந்த எல்லா நாடுகளும் தள்ளாட்டத்தில் இருந்த பொழுது இந்திய பொருளாதாரத்தை தள்ளாடாமல் கொண்டு செல்வதிலே நரேந்திர மோடியினுடைய நிர்வாகத்துக்கு பெரும் பங்கு உண்டு.
இல்லை, கருப்பணத்தை திருப்பி எடுத்து வரல அப்படிங்கிற டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்து ஒன்றும் பெருசாக ஒன்றும் சாதிக்கலைன்னு ரிசர்வ் பேங்க்கே வந்து சொன்னதாக சொல்லப்படுது. ரகுராம் ராஜன்லாம் ஒரு அறிக்கை விடுறாரு. அது அது குறித்து அது வந்து அவர் அதுலேருந்து வெளியே போகிறார். அதை தாண்டி வந்து இன்றைக்கி அதானியோட ஆட்சி தான் நடக்குதுன்னு ராகுல் காந்தி சொல்கிறார். இப்போ வந்து இது ஆக்சுவலாக மோடி ஆட்சி அதானி ஆட்சி அப்படிங்கிறது கேள்வி வைக்கிறாங்க எதிர்கட்சியில்.
இல்லை, ஒவ்வொரு முறையும் அது காங்கிரஸ் நிர்வாகம் வரும்பொழுது அப்படி தான் கேட்பாங்க. ஓ, யார் ஆட்சியில் இருந்தாலும் கூட இங்கே தான் பா நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, இப்போ பொது உடைமைவாதிகள் இருக்கிறாங்க, யார் எதிர் அணியில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒன்றா சேர்ந்து பேசுவதற்கான வாய்ப்பு. இப்போ என்னுடைய இடத்துல வந்தீங்கன்னா என் கஜானாவிலே என்ன இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தான் தெரியும். அதாவது ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுக்கு பிறகு தான் தெரியுது என்ன கருப்பு பணம், அந்த கருப்பு பணத்தை எப்படி செய்வது அப்படின்னு. நீ சுவிஸில் கொண்டு போகிற அளவுக்கு பணத்தை கொண்டு போய் அங்கே முடக்கிற அளவுக்கு இங்கேயே வந்து அவைகளை எல்லாம் ஒன்று இல்லாமல் செய்து விட வேண்டும் என்பதற்காக தான் பண மதிப்பிழப்பு நடவடிக்கை. முதல்ல நீங்கள் இந்த அரசையும் இந்த ஆட்சியாளர்களையும் நிர்வாகத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு சூட்சமமாக கருப்பு பணத்தை ஒழிக்க வேண்டும் அல்லது வெளியிலே முதலீடு செய்வதை தடுக்க வேண்டும் என்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் இன்றைக்கு அவர்கள் செய்து வைத்திருக்கிறார். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் டிஜிட்டல் வழியாக பல கோடி வரு உள்ளே வருவதை சாமர்த்தியமாக தடுத்திருக்கிறார்கள். அப்போ காரணம் என்னன்னா, இந்த மாதிரி பண மதிப்பிழப்பு நடவடிக்கை எடுத்த காரணத்தினால தான் இப்பவும் ஓரளவுக்கு கருப்பு பணங்கள் தடுக்கப்பட்டிருக்கிறது. ஓரளவுக்கு தான் நான் சொல்றேன். முழுமையாக செயல் திட்டத்துக்கு இந்த மூன்றாவது முறை நரேந்திர மோடி வருகிற பொழுது அது முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என்று நான் கருதுகிறேன்.
இந்த ஒரு சரியாக உங்களுடைய தெளிவான தெளிவான விளக்கத்தை தந்தமைக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி ராஜபாரதி.